Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் இந்திரா ஃபெலோஷிப்பிலிருந்து திருமிகு கிருத்திகா தரன் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் பாலாஜி அவர்களுக்கும் voice of south அன்பான நேயர்கள்.
பிரியங்கா காந்தியினுடைய அமேதி பிரச்சாரம் அந்த பொதுக்கூட்டத்துல பல மக்கள் வந்து திரண்டு வந்ததை பார்க்க முடிஞ்சது. அதுவே ஒரு பேசுபொருளாச்சு. கிஷோரி லால் சர்மான்ற ஒரு வேட்பாளர் காங்கிரஸ் கட்சியினுடைய விசுவாசியாக பல வருடங்கள் பயணித்த ஒரு நபர், அவர் வந்து களமிறக்கப்பட்டிருக்காரு. அப்ப இது ஒரு புது ஒரு டெக்னிக்கா இருக்கு. காங்கிரஸ் கட்சி வந்து திடீரென இப்படி ஒரு மூவ் ஏன் எடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி பெரிதாக எழுப்பப்பட்டது. ஆனால் அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தின் போது மிகப்பெரிய அளவுக்கு மக்களினுடைய எழுச்சியை பார்க்க முடிஞ்சது. இப்போ இன்னொரு நியூஸ் வருது, அமேதி தொகுதியினுடைய காங்கிரஸ் கட்சி அலுவலகம் தாக்கப்பட்டிருக்கு, அங்கிருந்து வாகனங்கள் தாக்கப்பட்டிருக்கு, அங்க இருக்க பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் உட்பட அனைவரும் காயமடைந்திருக்கிறாங்க அப்படின்ற செய்தியை பார்க்கிறோம். இது எப்படி பார்க்கிறீங்க? உங்களுடைய பார்வை என்ன?
பிரியங்கா காந்தி வந்து இப்ப அசத்து அசத்துன்னு அசத்திட்டு இருக்காங்க. முதல்ல சொல்றேன், மோடி அவர்களின் கான்பூர் ஷோக்கும் பிரியங்கா அவர்களின் ஷோக்குமே எல்லாருமே பத்திரிகைகள், வீடியோக்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. இவர் ஷோல வந்து என்னதான் கை காமிச்சாலும் என்னதான் நடந்தாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இப்ப சமீபமா நீங்க கூட சன் நியூஸ் பார்த்திருப்பீங்க, ஒரு வேட்பாளர் அவர் முகத்தை மறைச்சிடுவார் அந்த தாமரையால. அவர் உடனே கையை எடுத்து இல்ல இல்ல நீ தாமரை அந்த பக்கம் வை, என்னோட முகம் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி நவுத்தி வச்சிருப்பாரு. சோ இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமோ எதுவுமே, இப்ப ரோட் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலர் அப்படிலாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த பெங்களூர்ல கர்நாடகால ரோட் ஷோலாம் நான் வந்து இந்த அமைச்சர்கள்லாம் உட்காந்து பூ கட்டுவாங்க. கர்நாடகால முன்னாடி காங்கிரஸ் தானே இருந்தாங்க. அப்ப பெண் அமைச்சர்கள்லாம் உட்காந்து கேட்டா எங்க மன்னர் வராரு, அவருக்காக வந்து நாங்க பூ கட்டுறோம் அப்படின்னு. சோ இவர் மன்னாதி மன்னர் மாமன்னருக்கு தான் இந்த மாதிரி ரோட் ஷோ அலங்காரம் அப்படின்னு. இங்க பிரியங்காவோட நச்சு நச்சு நச்சுன்னு சில பாயிண்ட்ஸ் நான் சொல்ல விரும்புறேன். இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மங்கள் சுத்ரா அப்படின்னு ஒண்ணு எடுத்தார். மங்கள் சுத்ரான்னு ஒண்ணு எடுத்தோடனே பிரியங்கா காந்தி எமோஷ்னலா ஒரு பொதுக்கூட்டத்துல பேசினாங்க. என்ன பேசினாங்க அப்படின்னா, யாரை பத்தி நீங்க எங்க யாரு வந்து மங்கள் சுத்ரா பறிப்பீங்கன்னு சொல்வீங்க, நாங்க மங்கள் சுத்ரா பறிக்கிறவங்களா, நாங்க யார் தெரியுமா, என்னோட பாட்டி இந்த நாட்டுக்காக உயிரை இழந்தவங்க, இந்த நாட்டுக்காக மங்கள் சூத்ராவை இழந்தவங்க எங்க அம்மா, அப்படிப்பட்டவர்கள் நாங்கள், மக்களுக்காக எல்லாத்தையும் இழக்க நாங்கள் மங்கள் சூத்ரா பறிப்பீங்கன்னு எப்படி சொல்வீங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் அடிச்சாங்க. அடுத்து இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, rahul gandhi ஷாவின் மகன், அதாவது ஷா இளவரசர், அதாவது ஷா இளவரசர் அப்படின்னா அந்த நவாப் இளவரசர்ங்கிற மாதிரியான ஒரு அர்த்தம். நம்மளுக்கு ஹிந்தியில கொஞ்சம் புரியறது கஷ்டம். அந்த இளவரசர் ஷா அவருன்னால அவர் எப்படிங்கிறன்னா பாருங்களேன், ராஜபுத்திரன்னு சொல்ல மாட்டார்.
பண்ணா இந்து மக்களோட ஓட்டு போயிடும். அதனால ஷா இளவரசன் சொன்னாதான் அவர் முஸ்லிமனின் இளவரசர் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்திலையும் ரெண்டுத்துலயும் சொன்னார். அதுக்கு பதில் என்ன சொல்லியிருக்கணும்னா, கொஞ்சம் தடுமாற்றமான ஒரு விஷயம் இது, இல்ல நான் வந்து ஷா இளவரசர் இல்லைன்னா நீங்க சொல்ல முடியும். அப்ப பிரியங்கா காந்தி அடிக்கிறாங்க இன்னொரு பதில, டக்குன்னு வருது, யாரு ஷாவோட இளவரசர்னு சொல்றீங்க? இளவரசர் யாரு? நீ மன்னாதி மன்னன், சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி, ஒரு மாளிகைகள்ல உள்ள உட்கார்ந்து பூட்டிட்டு ஷோ காமிச்சிட்டு இருக்கீங்க. எங்க அண்ணன் கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்திருக்காரு, இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் நடந்திருக்காரு, மக்களோட மக்களா பழகியிருக்காரு, கைகளை அழுக்கு பண்ணியிருக்காரு. உங்க முகத்துல ஒரு தூசியாவது பார்க்க முடியுமா? நீங்கள் மாமன்னரா, என் சகோதரன் இளவரசனா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்கிறாங்க. இவங்களோட ஒவ்வொரு கூட்டத்திலையும் இவங்க கேட்கிற கேள்வி எதிர்கட்சிகளை வாயடிக்க செய்யுது. இந்த தடவை அமைதியில அவங்க பர்ஃபார்மன்ஸ் அமைதியிலேயே அதான் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, 10 வருஷமா மோடி அவர் செஞ்சதெல்லாம் சொல்லாம காங்கிரஸ் என்ன செஞ்சது என்ன செஞ்சதுன்னு சொல்றப்ப, காங்கிரஸ் என்னெல்லாம் செஞ்சது, இந்த நாட்டுக்கு அணைகள் கட்டியிருக்கு, இவங்க என்ன பண்ணாங்க, இந்த நாட்டுக்கு இதெல்லாம் இத்தனை மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்திருக்கு, இத்தனை IIT மாதிரியான கல்லூரிகள் கொண்டு வந்திருக்கு, எய்ம்ஸ் மாதிரியான மருத்துவமனைகள் கொண்டு வந்திருக்கு, நாடுதோறும் இந்த திட்டங்கள்லாம் நாங்க 60-70 வருஷம் செஞ்சிருக்கோம், இன்னும் இந்தியாவின் இறையாண்மையை காப்பாத்திருக்கோம், இவங்க என்ன செஞ்சாங்க, ஏன் இந்த 10 வருஷத்தை எதுவும் செய்யாமல் எங்களை அட்டாக் பண்றதை முன்னிலைப்படுத்துறாங்க அப்படின்னு மிக தெளிவா பேசுறாங்க. இந்த மாதிரியான மோடிகளின் பேச்சுகளை எதிர்கொள்றதுக்கான மிக சரியான பாயிண்ட்கள் ஏன் அப்படின்னா, 2 எருமை இருந்தா ஒரு எருமையை அவங்க எடுத்துப்பாங்க, இதெல்லாம் பறிச்சுப்பாங்க அப்படிங்கறது எல்லாத்துக்கும் பிரியங்கா காந்தி வந்து நச்சு நச்சு நச்சுன்னு பதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நச்சுன்னு பதில் சொல்லும் பொழுது அவங்கள வந்து எதிர்கொள்ளவே முடியல. rahul gandhi இந்த பக்கம் கேரண்டி கார்டு பேசுறாங்க அப்படின்னா, rahul gandhi பெரும்பாலும் மோடி பேச்சுகளுக்கு பதில் சொல்றது இல்லை. பெரும்பாலும் மோடி பேச்சுகளுக்கு வந்து பிரியங்கா காந்தி தான் பதில் சொல்றாங்க. அதனால பிரியங்கா காந்திக்கான அமேதியிலையும் ரேபரேலியா எந்த ஊர் அவங்க போகட்டும் படுபயங்கரமான வரவேற்பு இருக்கு. அந்த வரவேற்பு தாங்க முடியாம தான் அமேதி தொகுதியில என்ன ஆச்சு அப்படின்னா, ரொம்ப கோவத்துல அந்த காங்கிரஸ் அலுவலகத்தையே தாக்கும் அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. பொதுவா இந்த வேலைகள்லாம் பிஜேபி வந்து வடநாட்டுல ஈஸியா செய்வாங்க. கொஞ்சம் கோவப்பட்டு தாக்குறது, எதிர்கட்சியினர்களை இது பண்றது, ஓட்டு மிஷினை தூக்கிட்டு ஓடுறது, இது எல்லாமே அங்க சகஜமா யூபியில நம்மள மாதிரியான அரசியல் இல்லை, கொஞ்சம் மோசமான அரசியல் நடக்கும் இடம்தான். அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது பதற்றமும் பயமும், அதாவது காங்கிரஸ் தான் இவங்க காங்கிரஸ் ஜெயிக்கவே ஜெயிக்காதுன்னு ஏன் இந்த பயம் வருது?
இல்ல, rahul gandhi யே தோற்கடிப்போம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு ஏன் இந்த பயம் அப்படின்றதான் நாங்க கேள்வியா வருது.
கண்டிப்பா இந்த தடவை வந்து அவங்களால தோக்கடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஸ்மிருதி இரானி மேடமே என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க.
அவங்க வந்து ரேபர்லி வந்து rahul gandhi பயந்து ஓடிட்டாரு, இங்க வந்து இருக்க தெரியல, இங்க வந்து என்ன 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 என்னோட அவங்களால போட்டியிட முடியல, நான் இவ்வளோ செஞ்சிருக்கேன் அவ்வளோ செஞ்சிருக்கேன் அப்படிங்கும்பொழுது உண்மையிலே எதுவுமே செய்யல. தேஜஸ்வி யாதவ் ஆகட்டும், அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், இந்த பக்கம் வந்து rahul gandhi, இந்த பக்கம் பிரியங்கா காந்தி, மும்முனை தாக்குதல் அல்ல, நாலு முனை தாக்குதல். இந்த பக்கம் தேஜஸ்வி யாதவ், இந்த பக்கம் அகிலேஷ் யாதவ், 4 இளைஞர்கள். இதுக்கு நடுவுல சச்சின் பைலட் வேற அப்பப்போ போய் தாக்கிட்டு வர்றாரு. சோ கிட்டத்தட்ட ஒரு பெரிய கும்பல். இவங்க சொல்லுவாங்கல்ல, உங்க காங்கிரஸ்ல யார் இருக்கா, rahul gandhi விட்டா யாரும் கிடையாது, நாங்க பாருங்க நிர்மலா சீதாராமன், ஸ்மிருதி இரானி, அவங்க இவங்க நட்டா இருக்காரு, அமித்ஷா இருக்காரு அப்படிம்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த பக்கம் rahul gandhi, இந்த பக்கம் மல்லிகார்ஜுன் கார்கே, இந்த பக்கம் பிரியங்கா காந்தி, இந்த பக்கம் தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், சச்சின் பைலட் எல்லாரும், அதை தவிர்த்து ஜிக்னேஷ் மேவானி, இவங்கள மாதிரியான இளைஞர்கள். அப்புறம் கன்னியாகுமரி வேற டெல்லியில அவர் இறங்கியிருக்காரு. இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு படையோட இந்த தடவை வட இந்தியால வந்து rahul gandhi இறக்கியிருக்காங்க. இவங்களோட பல்முனை தாக்குதல்ல வெடிச்சு சதறுது. இவங்க சொல்லுவாங்க பிஜேபியில அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க, எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. ஆனா காங்கிரஸ்ல ஒவ்வொரு கேண்டிடேட்டுமே இன்னைக்கு தலைவர்கள், ஒவ்வொருத்தருமே தலைவர்கள். பல்முனை தாக்குதல்ல இதை தவிர நம்ம நிறைய பேர் நினைச்சிருக்கோம் காங்கிரஸ் மட்டும்தான் இந்த எலெக்ஷனுக்கு வேலை செய்யுதுன்னு. நான் வந்து இப்ப தெலுங்கானால வந்து ஒரு இயக்கத்தோட பேசினேன். அவங்க சொல்றாங்க அலிதாபாத்ல ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் இறக்கியிருக்காங்க. அவங்க வந்து இது வரைக்கும் காங்கிரஸ்க்கு எதிராக கூட ஷெட்யூல் ட்ரைபுக்காக போராடினவங்க. காங்கிரஸோட பெருந்தன்மை இதாங்க, தனக்கு எதிராக போராடினா கூட அவங்க இந்த நாட்டுக்காக போராடினாங்க அப்படின்னா அவங்கள தன் வசப்படுத்திக்கிறது தான் காங்கிரஸ். இப்ப நம்ம எல்லாருமே காங்கிரஸ்ல சில வருத்தங்கள் இருந்திருக்கும், ஆனா நம்மையும் தனக்குள் எடுத்துக்கிறது தான் காங்கிரஸ். அவங்கள சூனா அப்படிங்கிறவங்கள கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்க சொல்றாங்க பிஜேபி தான் கேண்டிடேட், பெரும்பாலான எம்எல்ஏ வச்சிருக்கிறது பிஜேபி தான். இருந்தாலுமே பிஆர்எஸ் வேற இருக்கு, இருந்தாலுமே இவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமா இருக்கு. இன்னைக்கு எந்த இடத்துக்கு நான் இங்கேன்னு இல்லை, நிறைய இயக்க தோழர்களுக்கு நான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். இந்தியா ஃபுல்லா இருக்கிற இயக்கங்கள், பெண் இயக்கங்கள், விவசாய இயக்கங்கள், உழைப்பாளர் இயக்கங்கள், ஏஐடியூசி, ஐஎன்டியூசி மாதிரியான இயக்கங்கள்லாம் இருக்குல்ல, அவங்க எல்லாம் முன்னாடி வெறுமனை சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப களத்துல இறங்கி வேலை செய்யறாங்க.
ஓகே.
சோ இந்த மாதிரியான தோழர்களோட தான் நான் நம்மெல்லாம் ஒரு ஆக்டிவிஸ்டோட நிறைய சம்பந்தம் வச்சிருக்கனால இந்த மாதிரி தோழர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டா எல்லாருமே களத்துல இருக்காங்க, எல்லாருமே பாசிச பாஜக போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். நான் வந்து அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன், இருந்தாலும் இந்த தடவை சர்வாதிகாரிகத்தை நம்ம முறியடிச்சு ஆகணுங்கிறதுக்காக அந்த கேண்டிடேட் பிடிச்சிருக்கு பிடிக்கல எதா இருந்தாலும் சரி எதிரா வேலை செய்யணும் முடிவு எடுத்துட்டாங்க.
இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்போ பல்முனை தாக்குதல், நிறைய தலைவர்கள் களத்துல இறங்கியிருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க அப்படின்னு. ஆனால் இதற்கெல்லாம் எந்த விதமும் கவலைப்படாம பிரதமர் மோடி தன்னுடைய பிரச்சாரத்துல தன்னுடைய தனித்துவத்தை காமிச்சிட்டே இருக்காரு இல்லையா? அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அப்போ பதிலே கொடுக்கறது இல்லைல்ல. பிரியங்கா காந்தி, rahul gandhi, மல்லிகார்ஜுன கார்கே முன்வைக்கிற கேள்விகளுக்கு அவர் பதில் கொடுக்காம கடந்து போறாருல, அதை எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
அதுதான் பிரியங்கா காந்தி நேற்றுக்கு அமேதியில சொல்லியிருக்காங்க. அவர் தன்னோட 10 வருஷ சாதனையை பேசவே மாட்டேங்கிறார். நேத்திக்கு பாத்தீங்களா, நேத்திக்கு என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு, ராமர் கோயிலுக்கு போய் திருப்பி கும்பிட்டுருக்காரு. மிந்தா நாள் தான் எழுதினேன் நானு. என்ன எழுதினேன்னா, ராமர் கோயிலை மக்கள் மறந்துட்டாங்கன்னு. எங்கேயாவது தான் வந்து தியாகம் செஞ்சு விரதம் இருந்த ராமர் கஷ்டப்பட்டு கட்டின கோயிலை எங்கேயாவது மக்கள் மறந்துடுவாங்கன்னு பதற்றம். ஜனவரி 22ஆம் தேதி திரௌபதி முர்மு அனுப்புறாரு, தான் திருப்பி கோயில போய் வேண்டாரு. இவருக்கு ராமர் மேல பக்தி கிடையாது. இன்னொன்னு பிரியங்கா காந்தி அவங்களோட விஷயம் சொல்றாங்க, நீ உண்மையான இந்துனா என்ன? இந்துக்கான உண்மையான அடிப்படை தர்மம் சத்தியம். காங்கிரஸ் சத்தியமேவ ஜெயத்தேங்கிறதுனால கட்டப்பட்டிருக்கு. இந்த நாடும் அதன் அடிப்படையில் தான் கட்டப்பட்டிருக்கு. உண்மையான இந்துக்கள் சத்தியமேவ ஜெயத்தை பின்னாடிதான் போகணுமே தவிர்த்து இவங்க சொல்ற வெறுப்பு பிரச்சாரம் பின்னாடி போக கூடாது. இந்த மாதிரி எவ்வளவு அழகா பேசுறாங்க. இந்துனா என்ன? சத்தியம். நீ இந்துவா இருந்தா சத்தியம் பக்கத்துல வா, நீ இந்துவா இல்லாட்டி அசத்தியம் பொய்களின் பக்கம் போ. இந்த மாதிரி நச்சு நச்சு நச்சுன்னு பாயிண்ட் எடுத்து அடிக்கிறாங்க.
அப்படி களத்துல பேசக்கூடிய பிரியங்கா காந்திக்கு ஏன் சீட்டு கொடுக்கல அப்படின்ற கேள்வியும் பாஜக மோடி எழுப்புறாரு இல்லையா? அதை எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
அவங்களுக்கு இப்ப இன்னொன்னு என்ன அப்படின்னு வச்சுங்கன்னா, நிறைய தலைவர்களை வந்து சீட்டு கொடுத்து நம்ம ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சிடும். நாளைக்கு வேற இடத்துல கூட ஜெயிச்சு வந்துக்கலாம். நம்ம இடைத்தேர்தல் வரும், ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஜெயிச்சு வந்துக்கலாம். இடைத்தேர்தல்லாம் வராமலாம் இருக்காது இந்த 5 வருஷத்துல. நடுவுல கூப்பிட்டுக்கலாம் அவங்கள, மத்திய பாராளுமன்றத்துக்கு தேவை அப்படின்னா அவங்கள நம்ம கண்டிப்பா கூப்பிட்டுக்கலாம். ஆனா இன்னைக்கு அவங்கள ஒரு தொகுதியில லாக் பண்ணிட்டா என்ன ஆகும்? இவங்களுக்கு எல்லாரும் என்ன திட்டம்னா, பிரியங்கா பின்னாடி கூட்டம் அம்முது, தெரு தெருவா அப்படியே வைபுமாங்களா, அந்த வைபு பயங்கரமா இருக்கு. இவங்க பேசுற பேச்சு வந்து கைத்தட்டல் தாங்கல. ஏன்னா நியாயமான கேள்விகள். அவங்க ஒரு பெண்ணுக்கான ஆவேசத்தோட பேசுறாங்க. எப்போதுமே நான் சொல்வேன், ஆண்கள் அப்படிங்கிறது வந்து அவங்களோட இயற்கையான ஒரு இது என்னன்னா, கொஞ்சம் சப்டிலா பேசினா நல்லா எடுக்கும், பெண்கள் வேகமா பேசினாதான் எடுக்கும். ஏன்னா பெண்களோட இயற்கையா இருக்கிற அந்த தன்மையை மீறி பேசும்போதுதான் வெளியில வந்து வரும் அந்த ஆவேச பேச்சு அப்படிங்கிறது வந்து பிரியங்கா காந்திக்கு 100% பொருந்தது. அதுவும் இல்லாமல் அறிவோடு பேசுறாங்க. அறிவோடு ஒரு எதிர்கட்சியினரா எப்படியெல்லாம் கேள்வி கேட்கணுமோ அப்படியெல்லாம் ஒரு ஆவேசத்தோடு உணர்வோடு கண்ணு அழறாங்க. மங்கள் சுத்தரா படிச்சிடுவோன்னு எங்களை எப்படிப்பா சொல்லலாம்? அந்த அப்படிப்பட்ட குடும்பமானாங்க.
அப்படின்னு மேடையில ஆவேசமா உணர்வு பூர்வமா உள்ளத்திலேருந்து பேசுறாங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, நம்ம பேசுறத எதுவுமே மோடியாக்கள் ஒளிபரப்பவே பரப்பாது, சோசியல் மீடியா தான் ஒளிபரப்பணுங்கிறாங்க. துருவரத்தி உடனடியா அந்த பேச்சை எடுத்து ஒளிபரப்புறாங்க. 3 நிமிஷம் வைப்பு, உடனே மில்லியன் கணக்கான வியூஸ் வந்து துருவரத்தி பேஜுக்கு போகுது. உடனே 17 மில்லியன்.
மோடி வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, அதாவது பிரியங்கா காந்தியை பார்த்து ராகுல் காந்திக்கே பயம், ஏன்னா பிரியங்கா காந்திக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பை பார்த்து ராகுலே அச்சப்படுறாரு அப்படின்றதான் மோடியினுடைய குற்றச்சாட்டும் இருக்கு.
ஏங்க சொந்த சகோதரியை பத்தி யாராவது பயப்படுவாங்களா? அப்படியே பயந்தா இத்தனை வாய்ப்புகள் கொடுப்பாங்களா? இவங்க பிரியங்கா காந்தியோட ஷெடியூல்ல இடமே இல்லை, அவங்கள ஒரு தொகுதியில லாக் பண்ணணுங்கிறதா இப்ப மோடியோட எய்ம். என்ன எய்ம்? என்ன பார்த்து சீண்டினா இவங்களுக்கு ஒரு எம்பி சீட்டை கொடுத்து ஒரு தொகுதியில லாக் பண்ணுவாங்க. இப்ப ராகுல் காந்தியே எனக்கு வந்து நிறைய பேர் சொன்னது என்னன்னா, ரேபர்லில அவர் போட்டி இருக்க கூடாது, ஒரு தொகுதியில லாக் ஆயிடுவார், எப்படி இருந்தாலும் சொந்த தொகுதினா ஒரு 4 தடவை போய் தான், அதுக்கு இன்னும் ஒரு 4 கேண்டிடேட்டுக்கு போனோம்னா அவருக்கு ஒரு வைப்பு உருவாகும் அந்த இடத்துல. அப்ப ஒரு இடத்துக்கு போகாம இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறது வந்து நண்பர்களோட கருத்தா இருந்துச்சு. அதுல வந்து எனக்கு மாற்று கருத்து இருக்கலாம், நம்ம எல்லாருக்கும் மாற்று கருத்து இருக்கலாம், பர்சனல் சாய்ஸ். இப்ப ஜெயலலிதா அம்மாலாம் வந்து 2 தொகுதியில போட்டியிடுறது, முன்னாள் பிரதமர்கள் பலர் வந்து 2 தொகுதியில போட்டிட்டு இருக்காங்க. அது வந்து குறை சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது, அது தேர் பர்சனல் சாய்ஸ். ஆனா இந்த விஷயம், இந்த லாக் ஆகிற விஷயம் இருக்குல்ல, அதை வந்து பிரியங்கா காந்தி எப்படியாவது லாக் பண்ணிட்டா நம்ம தேர்தல் பிரச்சாரம் எடுபடும் இல்லையா அப்படின்னு உண்மையை சொன்னோம்னா பிரியங்கா காந்தி பத்தி நம்ம தான் பேசணும். நிறைய மோடியாக்கள், ஏன் பிரஜ்வல் ரேவண்ணாவை பத்தி, ஏங்க பிரஜ்வல் ரேவண்ணா விஷயம் மட்டும் நம்ம காங்கிரஸ் சைட்ல இருந்து ஒரு எம்பி பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் இந்தியா எப்படி இருக்கும்? உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்தியா எப்படி இருக்கும்? சரி, பிரிட்ஜ் பூஷன் பையனுக்கு சீட்டு கொடுத்த மாதிரி காங்கிரஸ்ல ஒருத்தவருக்கு சீட்டு கொடுத்திருந்தா இந்நேரம் இந்தியா எப்படி இருக்கும்?
அவர் தான் கன்விக்டே ஆகலன்றாருல.
மணிப்பூர்ல இருங்க,
அதாவது
மணிப்பூர்ல 300 சர்ச் இருந்த மாதிரி கர்நாடகாலயோ தமிழ்நாடுலயோ இல்ல கேரளாலயோ நடந்திருந்தா இந்தியா முழுக்க அந்த நியூஸ் எப்படி போயிடும்? ஒன்னும் இல்ல, ஒரு சின்ன,
இல்ல, இதுக்கு பாஜக தரப்புல இருந்து நிர்மலா சீதாராமன், விஜயதரணி போன்றவங்க வந்து பதில் கொடுத்துட்டு தானே இருக்காங்க. இப்ப நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, பிரிஜ்பூஷன் சரண் சிங் வந்து இன்னும் கன்விக்ட் ஆகல, இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. விஜயதாரணி சொல்றாங்க, பிரிஜ்பூஷன் சரண் சிங், அதாவது இந்த ரேவண்ணா விஷயத்துல பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வரதுக்கு முன்னாடியே தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டாரு narendra modi, அவரு இந்த குற்றச்சாட்டு வந்த பின்பு மறுபடியும் வந்து பிரச்சாரத்துக்கு வந்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அது நீங்க எப்படி பார்க்கறீங்க இப்போ?
நான் 3 பெண்கள் மேல ரொம்ப கடுமையான வருத்தத்திலையும் கோபத்திலையும் இருக்கு. நீங்க எந்த கட்சியை வேணாலும் சேர்ந்து இருங்க. 4வது பெண் நம்ம குஷ்பு மேடம், அவங்க யூஸே இல்லைன்னு ஆயிடுச்சு. தமிழ்நாட்டுல இருந்து அவங்க ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு பெண்ணினத்துல இருக்கிறதே எனக்கு ரொம்ப கொஞ்சம் கூச்சமா தான் இருக்கு.
இவங்க 4 பேரை விடுங்க, அந்த குஷ்பு மேடத்தை நான் தூக்கிட்டேன். அந்த 3 பெண்கள் அரசியல்வாதிகள், குஷ்பு மேடமாவது வேற வழியில அரசியலுக்கு வந்தாங்க, இவங்க எல்லாம் ஆரம்பத்துல இருந்து அரசியல் இருக்காங்க. இந்த அரசியல்வாதிகள் மேடங்கள் இருக்காங்களே, இந்த 3 பேருக்கும் பிரிஜ் பூஷனையோ பிரஜ்வல் ரேவனா பத்தி எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கல, எந்த ஒரு கண்டனத்தையும் தெரிவிக்கல. முதல்ல நீங்க என்ன செய்ய வேண்டியது, அவர் ஒரு மாஸ் ரேபிஸ்ட், 65 வயசு கிழவியை விட்டு வைக்கல. ஒரு வீட்டுல வேலை செய்யறவங்க சொல்றாங்க, அப்பாவும் என்ன கற்பழிச்சாங்க, அம்மா பையனும் என்ன கற்பழிச்சாங்க. முதல்ல நீங்க செய்ய வேண்டியது என்னங்க? நடவடிக்கை எடுக்கிறதெல்லாம் விடுங்க, அவங்க தப்பிச்சு ஜெர்மனியில கொண்டு போய் பத்திரமா வைக்கிறதெல்லாம் விடுங்க. முதல்ல ஒரு பெண்ணா நம்ம வீட்டுல நடந்தா எப்படி இருக்குமோ அப்படி கொதிக்க வேண்டாம். நிஜமா பொய்யா எதை பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது. சின்மயி அப்படின்னு ஒரு பெண்ணுக்காக இன்னைக்கும் வைரமுத்துக்கு எதிராக நிக்கிற ஸ்டாண்டா நான் நிக்கிறேன். நான் டிஎம்ஏ ஆதரிக்கிறேனே தவிர்த்து எந்த காலத்தையும் வைரமுத்து ஆதரிக்க மாட்டேன். ஏன்னா ஒரு பெண்ணுக்கான நியாயம் கிடைக்கும் வரை நம்ம அந்த இடத்துல இருந்தே ஆகணும். இல்லாட்டி ஒரு பெண்ணா பிறக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாது, பெண் அரசியல்வாதியா இருக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாது. ஒரு சமூக சேவகர் தனக்கு ஒரு பவர், அதாவது அதிகாரம் மிக்க இடத்துக்கு போய் இந்த சமூகத்துக்கான சேவையை செய்யணும். ஒரு பெண்ணை எதற்காக தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா, பெண்கள் குரல், பெண்களுக்காக சிக்கல்கள் வரும்போது அதிக அளவில் குரல் கொடுக்கறதுக்காக தான் ஒரு பெண்ணை அரசியல்வாதியாக நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். விஜயதாரணி, ஸ்மிருதி இரானி, நிர்மலா சீதாராமன் இவங்க 3 பேருமே பெண்களுக்கும் நியாயமா நடக்கல, அவங்க நிக்கிற அரசியலுக்கும் நியாயமா இல்லை. விஜயதாரணி இதை பத்தி தெரியாது, மோடி அவர்களுக்கு தெரியாது. மோடி அவர்களுக்கு தெரியாது என்றால் முதலில் உங்கள் கட்சியில் தேவராஜ் கவுடா என்பவர் உள்துறை அமைச்சகத்துக்கு கடிதம் எழுதியிருக்கார், என்னிடம் வீடியோ இருக்குன்னு. ஒண்ணுமே இல்ல, ட்விட்டர்ல போய் அந்த டிரைவர் பேட்டியை போய் பார்க்க சொல்லுங்க, பிரஜ்வல் ரேவனாவோட டிரைவர் பேட்டியை போய் பார்க்க சொல்லுங்க. என்ன அந்த அளவுக்கு ட்விட்டர் கூட அவங்க கட்சியில இருக்க ட்விட்டரை கூட அவங்க பார்க்க மாட்டாங்க? அப்படியா தெரியாம அறிக்கை கொடுப்பாங்க? அவர் சொல்றாரு, மோடி அவர்கள் பிரச்சாரத்துல சொல்றாரு, பிரஜ்வல் ரேவனா ஹாசனையும் மாற்றுவார் தன்னையும் மாற்றிக்கொள்வார். அப்படின்னா பிரஜ்வல் ரேவனாவை பத்தி அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. ஒரு கேண்டிடேட்டை பத்தி தெரியாம ஐபில நியூஸ் வராமலாம் அவங்க எல்லாம் இருக்கிற அளவுக்கு அவங்க அப்படின்னா பிரதமர் வந்து அந்த அளவுக்கு அறியாமையிலும் முட்டாள்தனத்திலையும் இருக்கான்னு விஜயதாரிணி சொல்றாங்களா? ஒரு கடிதம் உள்துறை அமைச்சகத்துக்கு கடிதம் எழுதி கூட அவங்களுக்கு உள்துறை அமைச்சருக்கும் பிரதமருக்கும் நியூஸே போகாது, அந்த அளவுக்கு நாட்டை பற்றி ஒன்றுமே தெரியாது, அவர்கள் கூட்டணி கட்சி பற்றி ஒன்றுமே தெரியாது, அந்த அளவுக்கு அறியாமை உள்ளவர் தான் பிரதமர்னு விஜயதாரணி அவர்கள் சொல்றாங்களா? அப்படின்னா அதான் அர்த்தம். அமித்ஷா நேரடியா வரப்ப 2 பேரும் அவங்க நேரடியா போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பிரஜ்வல் ரேவனாவோட பென்டிரைவ் எங்கள்கிட்ட இருக்கு, டிரைவரும் சொல்றா பென்டிரைவ் எல்லாம் கொடுத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு.
அந்த டிரைவர்கிட்ட கேட்டா வராத விஷயமே இருக்காது. அவரு கொடுக்க சாட்சியம் கொடுக்க தயாரா இருக்காரு. அப்படின்னா விஜயதாரணி முழு பூசணிக்காவை சோத்துல கூட இல்ல தண்ணியில மறைக்க பாக்குறாங்க, அது அப்படியே தான் இருக்கு. ரெண்டாவது நிர்மலா சீதாராமன், பிரிஜ் பூஷன் மேல குற்றச்சாட்டு வரல. முதல்ல இந்த நாட்டோட சட்டம் என்ன சொல்லுது? பெண்களுக்கு எதிர் வல்ல சட்டம், பெண் சொல்வதை ஒப்புக்கொள்ளுங்கள், குற்றச்சாட்டப்பட்ட ஆண் தான் தன்னை நிரபராதி என்று விடுவித்துக் கொள்ள வேண்டும். அப்படிங்கிறப்ப பிரிஜ் பூஷன் மேல மல்யுத்த வீராங்கனைகள் அவ்வளோ ஸ்ட்ராங்கா, சாட்சி மாலிக்ஸ் எங்க ரோட்ல போய் போராடுறாங்க. பொய்னா போராடுவாங்களா? இந்தியாவே பாக்குது, எவ்வளோ கொஸ்டின் ட்ரில் பண்ணுவாங்க. மோடியாக்கள் சும்மா விடுமா? அந்த மோடியாக்கள் ஒவ்வொன்றத்தையும் கேள்வி கேட்கும். இத்தனை கேள்வி கேட்டும் பொய்யா வந்து ஒரு பொதுவுல வந்து ஒரு பெண்கள் வந்து என்னை இந்த மாதிரி மானபங்கப்படுத்துகிறான்னு சொல்லிட முடியும்? சாட்சி இல்லாம போலீஸ் கேஸ் பண்ணுமா? அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு தான் அவங்க அமைதியா இருக்காங்க. இவங்க என்ன சொன்னாங்க? அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அவர் மேல் குற்றம் சாட்டப்படானால் மகனுக்கு சரி. இதுதாங்க பரிவாரோட லட்சணம். இவங்க வந்து டினஸ்டி அரசியல் டினஸ்டி அரசியல் சொல்லிட்டு பிரிஜ் பூஷன் மேல கூட அவங்களால நடிக்க முடியும். சரி, பிரிஜ் பூஷனுக்கு தான் நிர்மலா சீதாராமன் பூசி வழறாங்க. அடுத்து ஸ்மிருதி இரானி, இந்த நிமிஷம் வரைக்கும் பிரஜ்வல் ரேவண்ணாவோ பிரிஜ் பூஷன் மணிப்பூர் விஷயங்கள் பேசினதே கிடையாது, பெண்கள் கொடுமை பேசினதே கிடையாது. ஆனா அமேதியில வந்து பிரியங்கா அப்படி, ராகுல் இப்படி, இதுக்கு மட்டும் வாய் நேரா பேசுவாங்க. நான் தான் கேட்கிறேன், நீங்க எல்லாம் பெண்கள் தானா? பெண் அரசியல்வாதி தானா? அரசியலுக்கான பெண்கள் முகம் உங்களுக்கு இருக்கா? நீங்க உங்க 3 பேருக்குமே கேள்வி, விஜயதாரணி உட்பட. இதெல்லாம் நம்ம கண்டுக்காம ஒரு நாள் தான் இவங்க இஷ்டத்துக்கு பேசுறாங்க. எனக்கு நேத்துக்கு சன் டிவியில பேசுறாங்க, எனக்கு முன்னாடியே அவர் பொய் பேசுறாரு. நீங்க வந்து கர்நாடகால ஹிந்து கோயில் சொத்தெல்லாம் வந்து முஸ்லீம் கோயிலுக்கு எழுதி வைக்கிறீங்க, சர்ச்சுகளுக்கு கொடுக்குறீங்க, கண்ணு முன்னாடியே பேசுறாங்க பொய்கள். எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னது இப்படி ஒரு குற்றச்சாட்டு நம்ம கர்நாடகா கவர்மெண்ட் மேல இருக்கா அப்படின்னா, அதுக்குள்ளேயே நண்பர்கள் வாட்ஸ்அப்ல அனுப்புறாங்க, அப்படி எதுவும் இல்ல, அதெல்லாம் பொய் செய்தி. ஒரு டிவி ஷோல லட்சக்கணக்கான பாக்குற டிவி ஷோல 5 பேர் அவங்களுக்கு எதிராக பேசுவாங்கன்னு தெரிஞ்சும் இஷ்டத்துக்கு இவங்கள போய் இத என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டிவி ஷோவோட கிளிப்பிங், இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் எனக்கு நடந்தது லைவ் டிவில. ஒரு லேடி இருந்தாங்க என் கூட. அந்த லேடிய நான் கேட்டேன், விஸ்வகர்மா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு. பரம்பரை தொழில், குலத்தொழில். குலத்தொழில் செய்றீங்களே, பொம்பளைங்க என்னமா குலத்தொழில் இருக்கு, உங்களோட குலத்தொழில் என்ன சொல்லுங்க அப்படின்னு. அந்த அம்மா அதுக்கு பதில் சொல்லாம மோடி அதை செஞ்சா இதை செஞ்சாங்கிறத மட்டும் பேசி அதை மட்டும் நம்ம கேள்விகள் இல்லாம கட் பண்ணி அதை பப்ளிக்ல அவங்க மார்க்கெட்டிங் பண்ற வேலை. 24 மணி நேரமும் marketing marketing marketing, branding branding branding. நான் கூட சொல்லுவேன், இவங்க பிராண்டிங் பண்ற காசுல மார்க்கெட்டிங் பண்ற காசுல மக்களுக்கு கொஞ்சமாவது நல்லது செஞ்சா நல்லா இருந்திருப்பாங்க.
ஆனா இன்னைக்கு rahul gandhi பேசுற பேச்சுகள், பிரியங்கா காந்தி பேசுற பேச்சுகள், தேஜஸ்வி யாதவ் பேசுற பேச்சுகள், அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க? வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புன்னு சொல்றீங்களே, எங்க போச்சு வேலை வாய்ப்பு? இத்தனை நாள் இத்தனை கோடி லட்சம் வேலைங்கிறீங்களே, பீகார்லயும் யூபிலையும் எங்க வேலை போச்சு? ஏன் வேலை இல்லை அப்படிங்கிற அவங்க கேள்விகள் வந்து எதிர்கொள்ளவே முடியாது. அதற்கு பதிலே கிடையாது. இவர் பேசுறதுதான் ரெண்டு எரும மாடு ஒரு எரும மாடுன்னு மடை மாட்டோம். இப்ப பாருங்களேன், பிரிஜ்வல் ரேவனா பத்தி நம்ம பேசணும். மணிப்பூர்ல ஒரு வருஷம் ஆச்சு, அந்த பெண்களுக்கு இன்னைக்கு நியாயம் கிடைக்கல, அதை பத்தி பேசணும். பிரிஜ்பூஷன் பையனுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க, இதை பத்தி பேசாம எரும மாடை பத்தி பேசிட்டோம். நேற்றுக்கு ராமர் கோயில் வேற போயிட்டு அதை பத்தி என்னெல்லாம் பேச போறாங்க தெரியல. இன்னொன்னு என்னன்னா, ஈவன் என்னோட ஃபேமிலி குரூப்ல எழுதுறாங்க, நம்மளோட சொத்தெல்லாம் பிடிங்க 50% அவங்களுக்கு கொடுப்பாங்களான்னு. எனக்கு எங்க போச்சு உங்க அறிவு அப்படின்னு வாட்ஸ்அப்ல நம்புற அளவுக்கா நம்ம மக்கள் இருக்காங்க அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி பதற்றமாவும் அருவருப்பாவும் ஒரு அசிங்கப்படத்தக்க சூழல் தான் இருக்கு. ஆனா அவர் செஞ்ச வேலை வாய்ப்பு வரல. இன்னைக்கு அவர் எந்த ஒரு ஸ்கீமும் செய்யல. செய்யாதனால எரும மாட்டுக்கு பின்னாடி நின்னுட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியும்.
நன்றி மேம், பல விஷயங்கள் பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
ஓகே.